விபத்தில் பலத்த காயமடைந்த ஒருவர் மிகவும் மோசமான நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டார். மருத்துவமனையினுடைய உரிமையாளரான மருத்துவர் நோயாளியை பார்த்தவுடன் அவரை உடனடியாக ஐசியூவில் சேர்த்து மருத்துவ உதவியும் அறுவை சிகிச்சையும் செய்யச் சென்றார். இரண்டு அல்லது மூன்று மணி நேர அறுவை சிகிச்சைக்கு பிறகு மருத்துவர் வெளியே வந்து, இவருக்கு எந்தவிதமான சிரமம் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள், மேலும் அந்த நபரிடம் சிகிச்சை மற்றும் மருத்துவத்திற்காக பணம் வாங்க வேண்டாம் என்று தன்னுடைய ஊழியர்களிடம் கூறிச் சென்றார். நோயாளி சுமார் பதினைந்து அல்லது இருபது நாட்கள் மருத்துவமனையில் இருந்தார். அவர் நன்றாக குணமடைந்து மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட இருந்தபோது அந்த மருத்துவர், அவர்தான் மருத்துவமனையினுடைய உரிமையாளர், அவருடைய இறுதி அறிக்கையை பரிசீலனை செய்தார். அதனுடன் அந்த நோயாளிக்கு சுமார் ஐந்தரை லட்சம் ரூபாய் ரசீது வழங்கப்பட்டது. டாக்டர் அவருடைய அக்கவுண்ட் மேனேஜரை அழைத்து, இவரிடம் ஒரு பைசா கூட வாங்க வேண்டாம், அந்த நோயாளியை என்னுடைய கேபினுக்கு வரச் சொல்லுங்கள் என்றார். நோயாளி சக்கர நாற்காலியிலே மருத்துவர் அறைக்கு அழைத்து வரப்பட்டார். மருத்துவர் நோயாளியிடம், தம்பி, என்னை அடையாளம் தெரிகிறதா? நோயாளி கூறினார், நான் உங்களை எங்கேயோ பார்த்திருக்கிறேன் என்று நினைக்கிறேன், ஆனால் எங்கே என்று எனக்கு ஞாபகமில்லை. டாக்டர் சொன்னார், நான்கு வருடத்திற்கு முன்னாடி சூரிய மறையும் சமயத்திலே ஊருக்கு அப்பால் ஒரு காட்டிலே ஒரு காரை சரி பண்ணினீங்க, இப்போது ஞாபகம் இருக்கிறதா? ஆமாம் சார், நன்றாக ஞாபகம் இருக்கிறது. அன்றைய தினம் நான் என்னுடைய குடும்பத்துடன் சுற்றுலா சென்று கொண்டிருந்த பொழுது கார் பழுதாகிவிட்டது. சுற்றிலும் வெறிச்சோடிய காடுதான் இருந்தது. குடும்பத்தில் அனைவருடைய முகத்திலும் கவலையும் பயமும் படர்ந்திருந்தது. சிறிது நேரத்தில் ஒரு அதிசயம் நடந்தது. நீங்கள் பைக்கில் வந்தீர்கள். பைக்கை நிறுத்திவிட்டு எங்கள் பிரச்சனைக்கு காரணம் என்ன என்று கேட்டீர்கள். பிறகு காரின் பேனட்டை திறந்து பார்த்தீர்கள். சில நிமிடங்களில் கார் ஓடத் தொடங்கியது. நாங்கள் அனைவரும் மிக மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வீடு வந்து சேர்ந்தோம். எல்லாம் வல்ல இறைவன் உங்களை எங்களிடம் அனுப்பியது போல நாங்கள் உணர்ந்தோம். நீங்கள் ஒரு கேரேஜ் நடத்துகிறீர்கள் என்று சொன்னீர்கள். அத்தகைய கடினமான சூழ்நிலையில் உங்கள் உதவிக்கு விலை இல்லை. ஆனாலும் நான் உங்களிடம் எவ்வளவு பணம் வேண்டும் என்று கேட்டேன். அந்த நேரத்தில் நீங்கள் கூப்பிய கைகளுடன் பேசிய வார்த்தைகள், பிரச்சனையில் இருப்பவரின் உதவிக்காக நான் எதையும் திரும்பப் பெறுவதில்லை, இந்த வேலையினுடைய கணக்கை என் கடவுள் வைத்திருப்பார் என்றீர்கள். அந்த வார்த்தைகள் என்னுடைய வாழ்க்கைக்கு உத்வேகம் அளித்தன. பெயரளவிலான வருமானம் உள்ள ஒருவரால் இவ்வளவு உயர்ந்த எண்ணங்களும் மதிப்புகளும் அவருக்கு இருக்க முடியும் என்றால் அவற்றை நாமும் பின்பற்றினால் என்ன என்று அன்று நான் நினைத்தேன். அன்றிலிருந்து இன்று வரை அதை கடைபிடித்து வருகிறேன். நீங்கள் இப்பொழுது சந்தோஷமாக வீட்டிற்கு செல்லுங்கள். உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்கள் தயங்காமல் என்னிடம் வரலாம். மருத்துவர் கூறிவிட்டு கேபினை விட்டு வெளியே சென்றார். அந்த நபர் அந்த இடத்திலேயே இறைவனுக்கு நன்றி சொன்னார். நாம் செய்யும் செயல்கள் நமக்கே திரும்பி வருகின்றன, அதுவும் ஆர்வத்துடன். அனைத்து பாவ புண்ணிய கணக்குகளும் சரியாக நிர்ணயம் செய்யப்படுகிறது. எதை நாம் விதைக்கிறோமோ அதைத்தான் அறுப்போம். என்ன நன்மை செய்வோமா?